முதன்முதலில் பகவத்கீதை யாருக்கு உபதேசிக்கப்பட்டது? பகவத்கீதையின் நான்காம் அத்தியாயத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கூறுகிறார். பகவத்கீதை எனும் இந்த யோக முறை முதலில் சூரியதேவனுக்குச் சொல்லப்பட்டது. சூரியதேவன் அதை மனுவுக்கும் மனு இக்ஷ்வாகுவுக்கும் விளக்கினார். இவ்விதமாக ஒருவர் பின் ஒருவராக சீடப் பரம்பரையில் இந்த யோக முறை வந்து கொண்டிருந்தது. காலப்போக்கில் மறைந்துவிட்டதால் குருக்ஷேத்திரப் போர்க்களத்தில் இப்போது உனக்கு உபதேசிக்க வேண்டியுள்ளது. பகவத்கீதை என்பது யாது? பகவத்கீதை என்றால் பகவான் பாடப்பட்ட பாடல் என்று பொருள். இது கீதோபனிஷத் என்றும் அறியப்படுகிறது. வேத இலக்கியங்களில் மிக முக்கிய உபனிஷதமான இந்நூல் வேத ஞானத்தின் சாரமாகும். பகவத்கீதையானது ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் புதுதில்லியின் வடக்கே சுமார் நூற்று முப்பது மைல் தொலைவில் உள்ள குருக்ஷேத்திரப் போர்க்களத்தில் பகவான் கிருஷ்ணரால் இளவரசரான அர்ஜுனனுக்கு உபதேசிக்கப்பட்டதாகும். சமஸ்கிருதத்தில் பேசப்பட்ட இந்த உரையாடலை மாமுனிவரான வியாசதேவர் மகாபாரதத்தின் ஒரு பகுதியாக வழங்கியுள்ளார். கீதா ஜெயந்தி என்றால் என்ன? கீதா ஜெயந்தி என்று கொண்டாடப்படுகிறது. கீதா ஜெயந்தி பகவத்கீதா ஜெயந்தி என்றும் அழைக்கப்படுகிறது. இது இந்து தத்துவம் மற்றும் ஆன்மீகத்தில் மதிக்கப்படும் பகவத்கீதையின் ஆண்டு நிறைவைக் கொண்டாடும் வருடாந்திர இந்து பண்டிகையாகும். ஜோதிசர் தீர்த். இந்த இடத்தில்தான் அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை கிருஷ்ணர் உபதேசித்தார். கீதா ஜெயந்தி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை உபதேசித்த சுபதினம். இந்த பெரிய ஆலமரத்தின் அடியில்தான் கீதா உபதேசம் நடந்ததாக சொல்கிறார்கள். அந்த ஆலமரம் ஐந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகும். இத்தினத்தில் பகவத்கீதை படியுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்கள். பகவத்கீதை புத்தக தானம் மிகுந்த புண்ணியம் தரும். மிக எளிதாக புண்ணியத்தை சேர்த்து முக்தி பாதைக்கு வழிவகுத்துக் கொள்ளுங்கள். அசாபலம் என்றால் என்ன? தேவையில்லாமல் பேசிக் கொண்டிருப்பது, பயனில்லாத விஷயங்களை சிந்திப்பது, தேவையில்லாமல் கை கால்களை ஆட்டுவது, கைகளை பின்னாலோ அல்லது முன்னாலோ கட்டிக்கொண்டு நிற்பது, கால்களால் பூமியை கிளறுவது, தும்பை கிள்ளுவது, தேவையில்லாமல் தலை சொறிவது போன்ற குணங்கள் அசாபலம் ஆகும். நமது மனத்தடுமாற்றங்களால் இது போன்ற செயல்கள் ஏற்படுகிறது. நிலையான அறிவினையுடையோர் இச்செயல்களை தவிர்த்திருப்பர். உடல் என்றால் என்ன? ஆன்மா என்றால் என்ன? நமது உடலை மறைப்பதற்கு பலவித ஆடைகளை உடுத்துகிறோம். ஆகவே அந்த ஆடைகளுக்குள் நமது உடல் இருக்கிறது. அதேபோல் நமது உடலுக்குள் நமது ஆன்மா இருக்கிறது. நமது ஆடைகள் கிழிந்து விடும்போது நாம் வெவ்வேறு ஆடைகளை உடுத்திக் கொள்கிறோம். அதேபோல் உடல் அழியும் போது ஆன்மாவானது வேறு ஒரு உடலில் புகுந்து கொள்ளும். உடல் அழிந்து விடுவதால் ஆன்மா கவலைப்படுவதில்லை. ஆன்மா புது புது உடல்களில் மாறிக்கொண்டே இருக்கும்.
ஆன்மா பழைய உடலை விட்டுவிட்டு புதிய உடலை சேரும்போது மனிதனுக்கு துன்பமாக இருக்கிறது. பழைய உடலை விடுவதும் புதிய உடலை சேருவதும் சாதாரண மனிதனுக்கு துன்பமாகத்தான் இருக்கும். ஆன்மாவின் தத்துவம் புரிந்தவர்களும் ஞானிகளும் இதனால் வருத்தம் அடைய மாட்டார்கள். ஒரு குழந்தையின் தாய் அந்தக் குழந்தையின் பழைய ஆடைகளை நீக்கிவிட்டு புதிய ஆடைகளை அணிவிக்கிறார். அப்போது அந்தக் குழந்தை அழுவதைப் பற்றி தாய் கவலைப்படுவதில்லை. அதேபோல கடவுள் நமது ஆன்மாவை புதிய உடலில் புகுத்தும்போது மனிதன் துன்பப்படுவதைப் பற்றி கடவுள் கவலைப்படுவதில்லை. கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.